உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் தப தாபீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு நிலவக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பேரன்புக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே இந்த உலக வாழ்க்கைக்கான காரணத்தை பற்றி சொல்லும் பொழுது சூரா முல்க் என்கிற அத்தியாயத்திலே சொல்லுகிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. நாம் தான் உங்களிடையே மரணத்தையும் வாழ்க்கையும் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஏன் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்றால், இந்த உலக வாழ்க்கையிலே அழகான செயல் செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை பார்ப்பதற்காக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரிகளே, இந்த உலகத்திலே நாம் மனித சமுதாயமாக படைக்கப்பட்டிருப்பது வெறுமனே உலகத்திலே ஒரு கல்வியை பெற்று பொருளாதாரத்திலே உயர்ந்து திருமணம் முடித்து பிள்ளைகள் பெற்று அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து கொடுத்து ஏதோ இந்த உலகத்திலே மற்ற மக்கள் மற்ற மதத்திலே இருப்பவர்கள் எப்படி புரிந்திருப்பார்களோ அந்த அடிப்படையிலே இந்த உலகத்தில் வாழ்வதற்காக படைக்கப்பட்டவர்கள் அல்ல நாம். நம்முடைய மரணத்தை பொறுத்தவரை அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான், இந்த மரணமும் வாழ்வையும் உங்களுக்கு தந்ததற்கான காரணம் இந்த உலக வாழ்க்கை என்பது உங்களுக்கு ஒரு சோதனை கூடம். உங்கள் மனைவி உங்களுக்கு ஒரு சோதனை, உங்கள் பிள்ளை உங்களுக்கு ஒரு சோதனை, உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு சோதனை, உங்களுக்கு இந்த உலகத்திலே கிடைக்கிற பொருளாதாரம் உங்களுக்கு சோதனை, இந்த உலகத்திலே உங்களை வந்து அடைகிற நோய் உங்களுக்கு ஒரு சோதனை, இந்த உலகத்திலே நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பது உங்களுக்கு சோதனை. இந்த சோதனைகளில் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள், அந்த சோதனைகளை எப்படி எதிர்கொள்கிறீர்கள், அதை எப்படி கண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்திலே நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கிற நாம் இந்த உலகத்திலே இவருக்குத்தான் பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று வரவில்லை. இந்த உலகத்தில் கரங்களை நாம் கொண்டு வரவில்லை. இந்த உலகத்திலே நாம் வந்திருக்கிற நாம் எந்த ஒன்றும் இல்லாத நிலையிலே இந்த உலகத்தில் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். மக்கத்து காஃபிர்கள் கேட்டார்கள், நாங்கள் மரணித்த பிறகு எங்களை குழிக்குள் அடக்கிவிட்ட பிறகு எப்படி அல்லாஹ் எங்களை உயிர் கொடுத்து எழுப்புவான், எப்படி எங்கள் இறைவன் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்று கேட்ட பொழுது அல்லாஹ் குரானிலே வானத்திலிருந்து வசனத்தை இறக்குகிறான். ஹல்லத்தாலல் இன்சானி ஹைனம் மின தஹரி லம் யகுன் ஷையன் மதுக்கூரா.
இன்ன பொருளாகத்தான் இருந்தான் என்ற மனிதன் ஒரு நிலையை அடையவில்லையா என்று மனித சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, இங்கு வந்திருக்கிற நீங்கள் 30 வயசை கடந்திருப்பீர்கள், 40 கடந்திருப்பீர்கள், 50 கடந்திருப்பீர்கள், 60 கடந்திருப்பீர்கள். 60 வயதை கடந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறேன், 60 வருடத்துக்கு முன்னால் நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? உங்கள் தாயின் கருவறையிலாவது உங்களால் சொல்ல முடியுமா? இந்த உலகத்திலே எதுவுமே இல்லை, எந்த ஒன்றும் இல்லாமல் இந்த உலகத்திலே அல்லாஹ் நம்மை ஒவ்வொருவரையும் படைத்திருக்கிறான். அவன் படைப்பாளன், அவன் படைத்ததற்கு காரணம் இருக்கிறது. அதனால் தான் அல்லாஹ் மரணத்தை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுகிறான், நஹ்னு கத்தர்னா பைனக்குமுல் மௌத்த வமா நஹ்னு பிமஸ்பூக்கின். நாம் தான் உங்களிடையே மரணத்தை விதித்திருக்கிறோம், உங்களால் அதை ஜெயித்து காட்டுபவர் யாரும் இல்லை. அன்புள்ள சகோதரர்களை, அல்லாஹ் சவால் விடுகிறான், மனித சமுதாயத்துக்கு சவால் விடுகிறான். உங்களால் முடிந்தால் எத்தனை லட்சம் எத்தனை கோடிக்கணக்கான மக்களுக்கு முன்னிலையிலே ஒரு உயிர் பிரிய போகிறது. சுற்றி தாய் இருக்கிறார், தந்தை இருக்கிறார், உலகத்திலே பெரிய பெரிய மருத்துவ படிப்புகளை படித்த மிகப்பெரிய மருத்துவர் இருக்கிறார். கொண்டு போன உயிரை அல்லாஹ் கேட்கிறான், உங்கள் கூற்றிலே உண்மையாளர்களாக இருந்தால் கொண்டு போன உயிரை கொண்டு வந்து காட்டுங்கள் என்று அல்லாஹ் மனித குலத்துக்கு அல்லாஹ் சவால் விடுகிறானே. சகோதரர்களே, எப்போது மரணிப்போம் என்பது நமக்கு தெரியாது. இதோ இந்த நேரத்திலே, இந்த நிமிடத்திலே இந்த சகோதரர்களை அடக்கி வைத்து விட்டு இங்கே நின்றிருக்கிறோமே. என்ன வயது? 60 வயதா, 70 வயதா, மரணிக்கிற வயதா? இவரை விட வயதிலே மூத்தவர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். நீங்கள் 30 வயதை அடைந்த போது உங்கள் கை குழந்தையாக இருந்திருப்பார். அப்படி கை குழந்தையாக இருந்த இவர் 30 வயது 35 வயதை கூட கடக்க முடியாமல் அல்லாஹ் நோயின் மூலமாக ஒரு சோதனையை கொடுத்து இந்த உலகத்திலே அவரை விட்டு பிரிந்திருக்கிறார் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, மரணத்துக்கு நேரம் ஒன்று முக்கியமில்லை. அல்லாஹ் நம்ம ஒவ்வொருவருக்கும் தவணையை விதித்திருக்கிறான். அந்த தவணை எந்த நிமிடம் என்று தெரியாது. இந்த உலகத்திலே நீங்கள் எவ்வளவு முக்கியமானவராக இருந்தாலும் அந்த தவணையை நீங்கள் வந்துவிட்டால், அந்த தவணையை நீங்கள் அடைந்து விட்டால், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட ஒரு மலக்கு இருக்கிறார். அந்த நொடி வந்து விட்டால், அந்த நிமிடம் வந்து விட்டால் ஒரு பொழுதும் அவர் காலம் தாழ்த்த மாட்டார். நீங்கள் வசதி படைத்தவராக இருக்கலாம், அதிகாரத்திலே இருக்கலாம், உங்களால் கோடிக்கணக்கான மக்கள் நேர்வழி பெற்றிருக்கலாம். ஆனால் உங்களுக்கென்று தவணைக்கு விதிக்கப்பட்ட மலக் உங்கள் உயிரை கைப்பற்றுவார் என்று சொல்லிவிட்டு, அன்புள்ள சகோதரர்களே, இறுதியாக அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனும் மரண நேரத்திலே கேட்கிற ஒரே ஒரு பிரார்த்தனையை சொல்லி எனது இந்த உரையை நான் முடிவு செய்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒவ்வொரு மனிதனும் மரணிக்கின்ற அந்த இறுதி நேரம், சக்கராத்துடைய இறுதி நேரம், அவன் உயிர் பெறுகிற அந்த இறுதி நேரம், அந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே கேட்பான். என்ன கேட்பான் தெரியுமா? ரப்பி லௌலா ஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஸத்தக அகும் மினஸ் சாலிஹீன். என் இறைவா, எனக்கு சிறிது காலம் அவகாசம் கொடு, ஒரு மணி நேரம் கொடு, ஒரு நாள் கொடு, 2 நாள் கொடு. தொழாமல் இருந்தேன், நோன்பு வைக்காமல் இருந்தேன், எத்தனையோ வேலைகளை செய்து கொண்டிருந்தேன், அதையெல்லாம் ஓரம் கட்டிவிட்டு நல்ல அமல்களை செய்து வந்து விடுகிறேன், நான் சதக்கா செய்து வந்து விடுகிறேன், என்னுடைய பொருளாதாரத்தை வாரி வாரி கொடுத்து வந்து விடுகிறேன். இறைவா, எனக்கு ஒரு மணி நேரம் அவகாசம் தான். அன்புள்ள சகோதரர்களே, அந்த ஒரு மணி நேர அவகாசம் அல்லாஹ் இந்த உலகத்திலே வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அந்த ஒரு மணி நேரம் இப்போது நமக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு மணி நேரம் அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த வாய்ப்பிலே கையேந்தி, யா அல்லாஹ் இப்போது திருந்துகிறேன். உங்க 50 வருட வாழ்க்கை தொழுகை இல்லாத வாழ்க்கை, ஆனால் இந்த நிமிடத்திலே நீங்கள் கேட்டாலும் அவன் ரஹ்மான், அவன் ரஹீம், அவன் மன்னிப்பை விரும்புகிறான், அவன் மன்னிக்க கூடியவன். அந்த ரஹ்மான் தன் அடியார் இரு கரத்தை ஏந்தி யா அல்லாஹ் எனக்கு மன்னிப்பை கொடு என்று கேட்டால் அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கிறான். ஆனால் இறுதி நேரத்திலே, சக்கராத்துடைய நேரத்திலே, மரண நேரத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களுக்கென்று தவணை முடிக்கப்பட்டு விட்டால் என்னுடைய மலக் உங்கள் உயிரை கைப்பற்றுவார், உங்களுக்கு அவகாசம் வழங்கப்படாது. அந்த நிமிடத்திலே அந்த மலக்கு உங்களுடைய உயிரை கைப்பற்றுவார் என்று சொன்னார்கள். இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் ஹப்ப லிகா அல்லாஹி ஹப்பல்லாஹு லிகாஹு. யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறாரோ அவரை சந்திக்க அல்லாஹ் விரும்புகிறார், யார் அல்லாஹ்வை சந்திக்க வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதற்கும் அல்லாஹ் வெறுக்கிறான் என்று நபிகளார் சொன்ன பொழுது கூடியிருந்த சகாபாக்கள் கேட்டார்கள், அன்புள்ள சகோதரர்களே, உங்களிடத்திலே கேட்கிறேன், உங்கள் யாருக்காவது அல்லாஹ்வை சந்திக்க ஆசையா என்று கேட்டால் அத்தனை பேரும் சொல்லுவோம், ஆம் ஆசைதான் என்று சொல்லுவோம். ஆனால் சகாபாக்கள் பயந்தார். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் யாரும் மரணத்தை விரும்பவில்லையே, நாங்கள் அல்லாஹ்வின் சந்திப்பை விரும்பவில்லையா என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அது அந்த நேரத்திலே சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. உங்களுடைய பார்வைகள் உருள ஆரம்பிக்குமே, உங்களுடைய மயிர்கள் சிலிர்க்க ஆரம்பிக்குமே, உங்களுடைய கெண்டைக்கால் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்ளுமே, அந்த நேரத்திலே உங்கள் உயிர் துடித்துக் கொண்டிருக்குமே, இந்த உலகத்தை விட்டு நீங்கள் பிரிய போகிற நேரம். அன்புள்ள சகோதரர்களே, உங்கள் மனைவி உங்கள் அருகிலே உறங்கிக் கொண்டிருப்பார், உங்கள் சொந்த பந்தங்கள் சுத்தி நின்று கொண்டிருப்பார்கள், நீங்கள் உயிருக்கு உயிராக இருக்கிற பிள்ளை உங்கள் நெஞ்சிலே உறங்கிக் கொண்டிருக்கும். உயிர் பிரிகிற நேரம் உங்களால் அதை வெளிப்படுத்த முடியாது, உங்கள் பிள்ளையிடத்திலே சொல்ல முடியாது, உங்கள் மனைவி இடத்திலே சொல்ல முடியாது, நான் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறேன் என்று யாரிடத்திலும் சொல்லாத சக்கராத்துடைய நேரம், அந்த நேரத்திலே மறுமைக்கும் இந்த உலகத்துக்கும் இடையான உங்கள் பார்வை, அந்த பார்வையிலே நிஜமாக இரையச்சம் உள்ள அடியாராக இருந்தால் அவர் சொல்லுவார், இந்த உலகத்தை விட்டு அவ்வளவுதான், யா அல்லாஹ் உன்னை சந்திக்க விரும்புகிறேன். அன்புள்ள சகோதரர்களே, அப்படிப்பட்ட அடியார்களாக மாற வேண்டும். அப்படி நாம் சொல்லுகிற நேரத்திலே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவருக்கு சொல்லப்படுமாம், உன்னை சந்திக்கவும் அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொல்ல பொழுது, அதே நேரத்திலே கெட்ட அடியானாக இருந்தால், தொழாத அடியானாக இருந்தால், இஸ்லாத்தை பற்றி எந்த கவலையும் இல்லாத அடியானாக இருந்தால் சொல்லுவாராம், அல்லாஹ்வை சந்திக்க நான் விரும்பக்கூடாது என்று சொல்லும் பொழுது உன்னை சந்திக்கவும் அல்லாஹ் வெறுக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஒரு குறைந்த வயதிலே 35 வயசுல ஒரு ஜனாசாவை அடக்கிவிட்டு நாமெல்லாம் வீட்டுக்கு திரும்ப இருக்கிறோம். இந்த நேரத்திலே சொல்லப்பட்ட உரை கூட இங்கே வந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேருக்கும் அல்லாஹ்வுடைய அருள் என்பதை புரிய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அவர்களுக்கு நாம் நன்மை செய்ய நாடிவிட்டால் நல்ல விஷயங்களை கேட்க செய்திருப்பான், குர்ஆனுடைய வசனங்களை கேட்க செய்திருப்பேன், நபிமொழிகளை கேட்க செய்திருப்பேன். அப்படி ஒரு மனிதருக்கு அல்லாஹ் இந்த உபதேசங்களை கேட்கிற வாய்ப்பு இருக்கிறதே. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற அடியார்கள் இந்த ஜனாசாவை வந்து பங்கெடுத்திருக்கிற நாம் இந்த செய்திகளோடு செல்லுவோம். நமக்கு எப்போது, எந்த நிமிடம், எந்த நேரத்திலே மரணம் வரும் என்பது தெரியாது. ஒருவருக்குள்ள ஒருவர் மீது ஒருவர் இருக்கிற கோபத்தை, பழிவாங்கும் உணர்வை எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு அல்லாஹ்வுக்காக இணைவோம். அல்லாஹ் சொன்ன அடிப்படையிலே இந்த உலகத்திலே வாழ்வோம். நாம் மரணிக்கின்ற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஒவ்வொரு நேரம் நாம் சொல்லி வந்தால் மரண நேரத்திலே அந்த கலிமா மீதம் இருக்கும் சகோதரர்களே. எனவே மரணிக்கின்ற நேரத்திலே அப்படியான கலிமாவை சொல்லி இந்த உலகத்தை விட்டு பிரிந்து நாளை மறுமையிலே நிரந்தரமாக இருக்க போகிற அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை நாம் அத்தனை பேருக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.